குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்னொருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தவர் இன்னும் பத்திரிகையாளரே சந்திக்கல, வானத்திலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கார் அவர். அப்படியே வண்டியிலேயே. இரண்டாம் ஆண்டு துவக்க விழா, அதில் பொதுச் செயலாளர் ஒரு எழுச்சி உரை ஆட்டினார் பார்த்தீங்களா? அடாடாடாடா, அன்பர்ந்த பெரியவர்கள் இந்த தாய்மார்களை, யார் பொதுச் செயலாளர்? தலைவர் மும்மொழி கொள்கை. பேப்பர் எங்க? பேப்பர் பேப்பர் மும்மொழி கொள்கையை சொல்றதுக்கு தலைவரே பேப்பர் தேடிக்கிட்டு இருக்கார். இதுல பாஜக எங்கள் கொள்கை எதிரி, திமுக எங்கள் அரசியல் எதிரி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
வாங்கள் எதிர்த்து போராடுவோம்னு உங்க மக்களை கூப்பிடுறதை விட்டுட்டு what bro, it is wrong bro, no bro. Tamilisai Soundararajan அவங்க நம்ம முதலமைச்சருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க. எந்த மொழியில சொல்லியிருக்காங்கன்னா தெலுங்குல பிறந்த நாள் வாழ்த்து. யாரு பேரு? தமிழிசை சவுந்தரராஜன். தெலுங்குல தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வாழ்த்து. ஹிந்தி என்ற மொழியை எங்கள் மீது திணிக்காதே என்று தாய்மொழியை காத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம் தமிழக முதலமைச்சர் மட்டும்தான்.
எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
தமிழக வரலாற்றிலேயே ஒரு அமைச்சருடைய திட்டத்திற்கு ஐநா சபை விருது கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எங்கள் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியன் அவர்களுடைய அந்த மக்களை தேடி மருத்துவம்ங்கிற திட்டத்துக்கு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வேளச்சேரி மணிமாறன், வேளச்சேரி வே ஆனந்தன், மகேஸ்வரி முருகவேல் மற்றும் ஜெகதீசன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாலவாக்கம் விஸ்வநாதன், பாலவாக்கம் சோமு உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி இந்த அருமையான நிகழ்ச்சியில் என்னை பேச அழைத்திருக்கிறீர்கள். காரணம் என்னன்னா, இன்று நம் தளபதியார் அவர்களுடைய பிறந்த நாள். பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்று எங்கள் அண்ணன் திண்டுக்கல் தென்பாண்டி சிங்கம் எங்கள் அருமை அண்ணன் ஐபி அவர்களுடன் மேடையில் ஒன்றாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் எனக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம். ஏனென்றால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நமது அண்ணன் துணை பொதுச் செயலாளர் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, நமது கழகத்தில் 1000 சாமிகள் வருவார்கள் போவார்கள். எத்தனை சாமிகள் வந்தாலும் போனாலும் என் மனதிற்கு என்றும் பெரிய சாமி நீதான் என்று நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் 1000 சாமிகள் வந்தாலும் போனாலும் என் மனதிற்கு பிடித்த பெரிய சாமி நீதான் என்று தலைவர் அவர்களால் பாராட்டப்பட்ட எங்கள் அன்பு அண்ணன் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார். உண்மையிலே நம்ம தலைவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய பிறந்த நாள் கொண்டாடணும்? நம் தளபதி முதலமைச்சர் அவர்களுக்கு இன்னைக்கு எல்லாரும் அவரை அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறதுக்கு என்ன காரணம்? தமிழ் மொழி ஒன்றில்தான் அம்மாங்கிற வார்த்தை உயிரெழுத்துல தொடங்கும். நடுவில் இருக்கிறது மெய்யெழுத்து, மாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிரை கொடுத்து மெய்யை கொடுத்து உயிர் மெய்யையும் கொடுப்பதால் தான் அம்மா என்ற அந்த சொல் ஆ இம் மா, உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து. அதே போலதான் அப்பாவும். அப்பாங்கிறதுல முதல் எழுத்து ஆ, இரண்டாவது எழுத்து இப்பு மெய்யெழுத்து, பாங்கிறது உயிர்மெய் எழுத்து. நமக்கு உயிரையும் கொடுத்து மெய்யையும் கொடுத்து உயிர்மெய்யையும் கொடுத்தவர் அப்பா. அதனாலதான் தமிழ்ல பெற்ற தாய்க்கு அம்மா என்றும் தகப்பனுக்கு அப்பா என்றும் அழைத்தார்கள். நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் வர்ற நேரத்தில், ஒரு வலி வர்ற நேரத்தில், ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில் படுக்க போட்டிருக்கப்ப நம்ம என்ன சொல்லி கத்துவோம்? அம்மா அம்மா. அந்த அம்மான்னு சொல்லும்போது வலி குறையும். எப்ப அப்பான்னு சொல்லுவோம் தெரியுமா? வலியெல்லாம் நிறைஞ்சு குறைஞ்சு போன பிறகு நிம்மதியா இருக்கிறப்ப அப்பா அப்படிமா. இன்று தமிழக மக்கள் நிம்மதியாக இருப்பதால் தான் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களை அப்பா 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 என்று அழைக்கிறார்கள். இந்த அப்பான்னு கூப்பிடுறது ஒரு சில பேருக்கு கோபம் வருது. முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அப்பா என்ன அப்பா, யார் யாருங்க அப்பா அப்படின்னு CV Shanmugam எல்லாம் பதறாங்க. இன்னைக்கு நான் கேட்கிறேன், உங்க அம்மாவை நீங்க அம்மான்னு கூப்பிட்டீங்களே, நாங்க ஏன்னு கேட்டோமா? எங்களுக்கு அம்மா இருக்கும்போது உங்க அம்மாவை ஏயா நாங்கள் அம்மான்னு கூப்பிடணும்னு நம்ம ஏதாவது கொஸ்டின் பண்ணோமா? கூப்பிட்டாங்க, எல்லா இடத்துலையும் எழுதி போட்டாங்க, நம்ம அதை ஒன்றும் சொல்லலை. அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவை தானே அம்மாவை வச்சிருந்துருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு அம்மாவை கொண்டு வந்து அதை சின்னம்மாவாக்கி அந்த அம்மா மூலம் முதலமைச்சராகி அந்த அம்மாவையும் தூக்கி முதியோர் இல்லத்தில் உட்கார வச்சுட்டு அம்மாவையே மாற்றியவர்களுக்கு அப்பாவின் அருமை தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் எங்கள் தலைவரை இன்னைக்கு எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறதுக்கு அதுதான் காரணம். அது மட்டும் இல்லை, விருதுநகரில் பட்டாசு தொழிலாளர்களுடைய அந்த விபத்தை பார்வையிட என் தலைவர் போறார். அப்ப சூலக்கரைங்கிற ஊர், அந்த ஊர்ல ஆதரவற்ற குழந்தைகளுடைய இல்லம் இருக்கு. அவங்க அந்த குழந்தைகள் 50 பேருக்கும் அப்பா அம்மா இல்லை. அந்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு முதலமைச்சர் போறார். போறப்ப முதலமைச்சர் கார் போறப்ப தான் எப்படின்னு தெரியும்ல, முன்னாடி பயங்கர பைலட்டுகள்லாம் அப்படின்ட்டு அப்படியே protocol mike 3 1 2 3 4 over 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 அப்படி போயிட்டு இருக்காங்க. திடீர்னு முதலமைச்சர் வண்டியை நிறுத்தினார். உடனே ஏன் தலைவரை நிறுத்துங்க அப்படின்னார். நிறுத்தி எங்கே போனார்னா எதிர்த்தாப்புல இருக்க ஒரு பேக்கரிக்கு போனார். அந்த பேக்கரிக்காரே முழிக்கிறான், என்னடா முதலமைச்சர் காலங்காத்தால நம்ம கடைக்கு வர்றாருன்னு. போய் அந்த பேக்கரிக்காரன்ட்ட போய், தம்பி ஒரு 50 ஸ்வீட்டு 50 காரம் பேக் பண்ணு. அவன் முதலமைச்சர் வந்துட்டாருன்னொன்னே எது ஸ்வீட்டு எது காரம்னு தெரியாமல் இதை தூக்கி அதில் போடுறேன், அதை தூக்கி இதில் போடுறேன், எப்படியோ பேக் பண்ணி 100 பாக்கெட்டு போட்டு 2 பையில் கொடுத்துட்டான். தலைவரே காசு வேணான் இருக்கான். இது நான் என் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போகிறது, இந்தா அப்படின்னு காசை கொடுத்துட்டு மீதி காசையும் வாங்கிட்டு போய் மீண்டும் வண்டியில் போய் ஏறி அந்த ஆதரவற்ற குழந்தைகளுடைய இல்லத்தில் போய் அவங்கள சாப்பிட வச்சு தானும் அவர்களுடன் உணவருந்தி, உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு நினைக்காதீங்க, இந்த ஸ்டாலின் இருக்கேன், உங்களை நான் பார்த்துக்கிறேன், நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட உட்காந்து சாப்பிட்டதை பார்த்துட்டு அப்பா நன்றி அப்பான்னு அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள் அன்னைக்கு சொன்ன வார்த்தை தான் அப்பாங்கிற வார்த்தை. அப்படி அப்பா என்று அழைத்த ஒரு தலைவருக்கு தான் இன்னைக்கு நமக்கு பிறந்த நாள். இன்னைக்கு என்ன அறிவிச்சிருக்காருன்னா, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் 50,000 பேரை தேர்ந்தெடுத்து 18 வயது வரைக்கும் அவங்களுக்கு மாசம் 2000 ரூபாய் கொடுத்து அவர்கள் படிப்பு செலவு முழுவதுக்கும் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் உதவித்தொகை அறிவித்த இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான். இன்னைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கார். பெண்களுக்கு முதன் முதலில் ஓட்டுரிமையை வாங்கி கொடுத்த இயக்கம் திமுகவினுடைய தாய் கழகமான நீதி கட்சி. அதுக்கப்புறம் பெண்களுக்கு படிப்பதற்கும் உரிமை வாங்கி கொடுத்தது நீதி கட்சி தான். இன்னைக்கு பெண்களுக்கு சொத்து உரிமையை சட்டமாக்கி இன்னைக்கு வீட்டில் ஒரு சொத்தை பிரிக்கிறப்ப கூட பிறந்த தங்கச்சியோட கையெழுத்து இல்லாமல் சொத்தை பிரிக்க முடியாது என்ற அளவுக்கு தகப்பன் தேடிய சொத்தில் மகளுக்கும் பங்கு உண்டு என்பதை சட்டமாக்கிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இன்னைக்கு பட்ஜெட்ல என்ன அறிவிச்சிருக்காரு தெரியுமா?
மனைவி பேரில் யாராவது டாக்குமெண்ட் போட்டாங்கன்னா இப்போ இந்த எல்லாரும் மாற்ற போகிறாங்க. அவன் என் பேரில் இருக்கிற வீடு நிலம் எல்லாத்தையும் வீட்டுக்காரவன் பேரில் எழுதி வச்சிடலாமியா. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜு 1% பெண்கள் பேரில் சொத்து இருந்தால் பத்திரப்பதிவு 1% கம்மி. இன்னைக்கு எல்லாரும் இனிமே யாராவது ஒரு சின்ன வீடு வாங்கினா கூட மனைவி பேரில் தான் வாங்குவான். எப்படியெல்லாம் பெண்களை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரே தலைவர் நம் தளபதியார் அவர்கள் மட்டும்தாயா. அப்படிப்பட்ட தலைவர் ஒரு பெண்ணை அறிவுள்ள பெண்ணாக மாற்ற வேண்டும் அப்படி என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் புதுமை பெண்கிற திட்டம். ஒரு அம்மா தன்னுடைய மகளுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடைச்சிருச்சு. போய் சாமி கிட்ட வேண்டது, சாமி மாரியம்மா மாரியம்மா மகளுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு மாரியம்மா, 40,000 ரூபா கட்ட சொல்கிறானுவ, 30,000 ரூபா பிரட்டிட்டேன், இன்னும் ஒரு 10,000 ரூபா இருந்து கைமாத்து கொடுத்தீங்கன்னா நான் 40,000 ரூபாய் போய் கட்டி மகளை சேர்த்துருவேன் மாரியம்மா. மாரியம்மா அந்த சூலாயத்தை வச்சுக்கிட்டு இப்படியே பார்க்குது. அந்த அம்மாவுக்கு என்ன சொல்கிற மாதிரி கேட்குதுன்னா, மாரியம்மா சொல்லுது, என் வகுத்தரிச்ச உனக்கு தெரியாதும்மா, என் முன்னாடி தான் 3 உண்டியல் வச்சுருக்கானுங்க, என் முன்னாடி தான் காசெல்லாம் போடுறானுங்க, என் முன்னாடி தான் உடச்சி என்றானுங்க, என் கையில் இது வரைக்கும் ஒருத்தன் கூட ஒரு 500 ரூபா கூட இது வரைக்கும் கொடுத்துட்டு போனதில்லை. 50 வருஷமாக இந்த சூலாயுதத்தோடு நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், என் கையில் போய் 10,000 ரூபா நீ கைமாத்து கேட்குறியேன்னு மாரியம்மா சொல்கிற மாதிரி கேட்குது அந்த அம்மா. அந்த அம்மா நினைக்கிது, ஓம் பொழப்பே இப்படி இருக்கா மாரியம்மா அப்படின்ட்டு வெளியில் வருது. நம்ம தலைவர் அறிவிக்கிறார், அரசு பள்ளியில் படித்த உங்கள் மகளை கல்லூரியில் சேர்த்தால் மாதம் 1000 ரூபாய் நிதி உதவி இந்த ஸ்டாலின் தருவான்னு சொன்னோன்ன தைரியமா தன்னுடைய மகளை கொண்டு போய் கல்லூரியில் சேர்த்து இன்னைக்கு மக படிச்சுக்கிட்டு இருக்கான்னா ஒரு பெண்ணை அறிவுள்ள பெண்ணாக மாற்றுவதற்கு முயற்சி எடுத்த முதல் தலைவர் இந்தியாவிலேயே நம் தளபதியார் அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு நம்ம வேளச்சேரியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மௌலானா அவர்கள் பேசும்போது சொன்னார், நம்ம ஆந்திராவினுடைய கவர்னர் அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க நம்ம முதலமைச்சருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க. எந்த மொழியில சொல்லியிருக்காங்கன்னா தெலுங்குல பிறந்த நாள் வாழ்த்து. யாரு பேரு? தமிழிசை சவுந்தரராஜன். தெலுங்குல தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வாழ்த்து. நம்ம மேதகு ஆளுநர் RN Ravi அவர் என்ன மொழியில சொல்லியிருக்காருன்னா சுத்த தமிழ்ல வாழ்த்து தெரிவிக்கிறார்.
ஜார்க்கண்டை சொந்த மாநிலமாக இருக்கிற ஹிந்தி மொழியை தாய்மொழியாக இருக்கிற RN Ravi தமிழில் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்குல வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பிஜேபி குரூப்பு கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி போய் கிடக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியாம. காரணம், ஹிந்தி என்ற மொழியை எங்கள் மீது திணிக்காதே என்று தாய்மொழியை காத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம் தமிழக முதலமைச்சர் மட்டும்தான். ஏன் ஹிந்தி மொழியை இங்கே திணிக்க கூடாது? ஹிந்தி படிக்க வேணான்னு யாராவது சொல்றோமா? எங்க பாடநூல் கழகத்திலேயே இங்கே ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட அந்த மாணவர்களுக்கு நாங்கள் ஹிந்தியில புஸ்தகம் அடிச்சு கொடுக்குறோம். எங்க பாடநூல் கழகத்தில் அடிச்சு கொடுக்குறோம். ஹிந்தியை வேணான்னாக்கா அந்த புஸ்தகத்தை அடிச்சு கொடுப்போமா? எத்தனையோ ஹிந்தி படிக்கிறதுக்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கு, அங்க போய் படிச்சுக்கலாம். ஆனால் இரண்டு மொழிகளை அருமையாக படித்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாணவர்களுக்கு அந்த மூணாவது மொழியை ஏன் கற்றுக் கொடுக்குறீங்க? தேவையில்லாமல் அந்த மொழியை எங்கள் மீது திணிக்காதீர்கள். காரணம், வட மாநிலங்களில் ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களிலெல்லாம் கல்வியில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். இன்று பள்ளி கல்வியில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு. அதனால இன்னொரு மொழியை நம்ம படிச்சோம்னா அந்த மொழியை படித்து நமது மாணவர்கள் கஷ்டப்படுவாங்கன்ற ஒரே காரணத்தினால்தான் ஹிந்தியை நம்ம மீது திணிக்க வேண்டாம்னு சொல்றோம். வட இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அந்த தேசிய கல்விக் கொள்கையை இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து ஏன் திணிக்கணும்? அதை அமுல்படுத்தினால்தான் நிதி தருவேன் என்று சொன்னதை பட்ஜெட்ல என் தலைவர், நீங்கள் நிதி தராவிட்டாலும் பரவாயில்லை, கல்விக்கு நான் 46,766 கோடி ரூபாய் இருக்கிற துறைகளிலேயே அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது கல்வித்துறைக்குத்தான் என்பதை நேற்று நம்ம பட்ஜெட்ல பார்த்தோம். இந்திய அரசு இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து கல்விக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க தெரியுமா? 78,677 கோடி. இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களுக்கும் 78,000 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் நம்ம மாநிலத்துக்கு மட்டும் 46,000 கோடி கல்விக்கு நமது முதலமைச்சர் ஒதுக்கியிருக்காருன்னா அதுதான் கல்வி தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆயுதம். எங்க அப்பா வந்து எனக்கு ஒரு 10 ஏக்கர் நிலமும் 2 கல்யாண மண்டபத்தையும் எழுதி கொடுத்துருந்தாருன்னா அங்கே உட்காந்து நான் கணக்கு எழுதிட்டு இருந்திருப்பேன். லியோனி அங்கே கணக்கு பிள்ளையாக தான் இருந்திருப்பேன். எங்கள் அப்பா என்னை படிக்க வைத்து அனுப்பியதால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு தலைவராக 33 வருஷம் வாத்தியாராக இருக்கிறதுக்கு காரணம் கல்வி என்ற ஆயுதம். ஆம்பளைக்கே எப்படின்னா பெண்களுக்கு கல்விங்கிற ஆயுதம் எவ்வளவு முக்கியம்னு யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் போகிறப்ப ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, பாத்ரூமுக்கு போகிறப்ப ஒரு 5 மைக்கு. அதாவதுங்கண்ணா, நான் இப்போ என்ன பேச வந்தேங்கன்னா, இந்த ஒவ்வொரு தமிழ்நாட்டு துறையிலையும் 1000 கோடி ஊழல் நடந்துட்டு இருக்குங்கண்ணா சொல்லிவிட்டு திருப்பி பாத்ரூம் போயிட்டு திருப்பி வர்றாரு, திரும்ப அது 5 மைக்கு. அதாவதுங்கண்ணா, இது என்னங்கண்ணா, நம்ம நாட்டில் இப்போ வாசித்த பட்ஜெட்டு ஒன்றும் சரியில்லைங்கண்ணா. திருப்பி காலை சாப்பாடு முடிச்சுட்டு வெளியில் வந்து ஒரு கடையில் ஏதோ பீடா வாங்க வர்றாரு, அங்கே ஒரு 5 மைக்கை வைக்கிறான். வணக்கங்கண்ணா அப்படின்னு. ஏயா ஒரு நாளைக்கு 20 தடவையாக பத்திரிகையாளரை சந்திப்பேன் ஒருத்தர், யார்? பாஜக தலைவர். இன்னொருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தவர் இன்னும் பத்திரிகையாளரே சந்திக்கலை, வானத்திலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கார் அவர், அப்படியே வண்டியிலேயே. ரெண்டாவது ஆண்டு மாநாடு நடத்தினாங்க பாருங்க, 2ஆம் ஆண்டு துவக்க விழா. அதில் பொதுச் செயலாளர் ஒரு எழுச்சி உரை ஆட்டினார் பார்த்தீங்களா? அடாடாடாடா, அன்பர்ந்த பெரியவர்கள, இந்த முறை தாய்மார்களை, யார் பொதுச் செயலாளர்? தலைவர் மும்மொழி கொள்கை. பேப்பர் எங்க? பேப்பர் மும்மொழி கொள்கையை சொல்றதுக்கு தலைவரே பேப்பர் தேடிக்கிட்டு இருக்கார். இதுல பாஜக எங்கள் கொள்கை எதிரி, திமுக எங்கள் அரசியல் எதிரி. இன்னைக்கு நான் அவரை கேட்கிறேன், எந்தெந்த கொள்கைகளை எல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்கள்னு ஒரு எழுச்சி உரை ஒரு இடத்துல நீங்க ஆற்றுங்க. பாரதிய ஜனதாவின் கொள்கைகள் எதை எதெல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்கள், வாங்கள் எதிர்த்து போராடுவோம்னு உங்க மக்களை கூப்பிடுறதை விட்டுட்டு what bro, it is wrong bro, no bro, okay bro அப்படின்ட்டு போயிட்டுருக்காரு. பார்க்குறவங்களாம் இவரை நம்பி வந்து உட்காந்துருக்க மேடம் ஏண்டா அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் 182 இளம் பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறார் நம் இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் நமது உதயநிதி ஸ்டாலின். 182 பேச்சாளர். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு மும்மொழி கொள்கையினுடைய ஆபத்தை பற்றி பேச சொன்னா ஒரு மணி நேரம் பேசுறான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.